அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அள்ள அள்ள குறையாத செல்வம் சேர்வதற்கு maha periyava சொன்ன ஒரு அற்புதமான ஒரு எளிய வழிமுறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லோருக்குமே நம்ம வீட்டில் நிறைய பணம் சேரணும், தங்கம் பொன் பொருள் எல்லாமே நிறைய சேரணும், நிறைய செல்வ வளத்தோடு இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். அந்த பொன் பொருள் நகை பணம் சேர்வது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஏதாவது ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அதாவது நமக்கு தெரிஞ்சதாகவும் இருக்கலாம், நமக்கு கண்ணுக்கு தெரியாத சில பிரச்சனைகள் கஷ்டங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் தீர்வதற்கு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த எளிய ஒரு பரிகாரம், எளிய விஷயம், எல்லோராலையுமே செய்யக்கூடியது தான். இதை நீங்கள் செஞ்சு வந்தாலே போதும், உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்துடன் செல்வ செழிப்போட நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் செல்வம் பணம் நகையெல்லாம் சேரணும்னா அதுக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கணும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கணும் அப்படின்னா அதற்கு முதல்ல மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்யணும். வீடு மங்களகரமாக இருக்கணும். அப்படி மகாலட்சுமி வாசம் செய்யறதுக்கும் நம்ம வீடு மங்களகரமாக இருக்கிறதுக்கும் இப்படி வச்சுக்கிட்டோம்னாலே நம்ம வீட்டில் எந்த ஒரு தீய சக்திகளோ எந்த ஒரு தீய சிந்தனைகளோ நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு வராது. அப்படி தீய எண்ணங்களே இல்லாமல் நல்ல அதிர்வலைகளோட எல்லோரும் இருந்து நம்ம இறைவனை தினமும் வழிபட்டு வந்தோம்னாலே நம்ம செய்கிற ஒரு சில முயற்சிகளை செய்யும் போதே நிச்சயமாக நம்ம நினைத்த விருப்பங்கள் நம்மளுடைய வேண்டுதல்கள் இது அனைத்துமே விரைவிலேயே நிறைவேறும். நம்முடைய வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்கிறதுக்கும் மகாலட்சுமி தினமும் நம்ம வீட்டில் வாசம் செய்யறதுக்கும் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பவழமல்லி அந்த விதை, அதை பொடி நாட்டு மருந்து கடையில் எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். அந்த பொடியை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பட்டை, லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதையும் நீங்கள் பொடியாக்கி இது ரெண்டுத்தையும் கலந்து வைத்துக்கொள்ளணும். இந்த ரெண்டு பொடியும் கலந்து வைத்துக்கிட்டு அந்த பொடியிலிருந்து சிறிதளவு எடுத்து சாம்பிராணி போட போகும்போது நீங்கள் தினமும் இதை நீங்கள் போடணும். இந்த சாம்பிராணி போடும்போது முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டினுடைய நிலைவாயில் கதவு இருக்கு இல்லையா, அந்த வாயிற்காலில் முதல்ல நீங்கள் இந்த சாம்பிராணி தூபத்தை காட்டிட்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் வீடு முழுக்க காட்டி பூஜை அறையில் காட்டிட்ட பிறகு உங்கள் வீட்டில் இருக்க பீரோ, அதில் தானே நம்ம பணம் நகையெல்லாம் வைப்போம். அந்த பீரோலையும் நீங்கள் பீரோ கதவை திறந்து வச்சு ரொம்ப கவனமாக நீங்கள் சாம்பிராணி புகையை நீங்கள் பீரோவில் காட்டணும். ஏன்னா துணியெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதனால் ரொம்ப கவனத்துடன் பீரோவில் நீங்கள் அந்த சாம்பிராணி படும்படி காட்டணும். இந்த ஒன்றை செஞ்சீங்கனாலே நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதோட செல்வ வளம் சேர்வதையும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்கிறதையும் நீங்கள் கண்கூடாகவே உணரலாம். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த சாம்பிராணி தூபத்தில் இந்த பொடியை சேர்ந்து போட போகும்போது தினமும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் பொன் பொருள் சேருவதோடு மட்டுமல்லாமல் எந்த ஒரு தீய சக்தியும் உங்கள் வீட்டில் இருக்காது. நிச்சயமாக நல்ல அதிர்வலைகளோடு இருக்கிறதோட வீட்டில் இருக்க அனைவருமே சந்தோஷமோடனும் எந்த நோய் நொடியிலும் இல்லாமல் இருப்பதற்கு இது ஒரு மிக சிறந்த வழிபாடாகும். இதை தவறாமல் அனைவரும் செய்து நல்ல பலனை நிச்சயமாக அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, இது போன்ற பயனுள்ள பதிவை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் அனைவருமே பயனடையும் வகையில் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லோருக்குமே இந்த பதிவை ஷேர் செய்து, இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.